எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் இனிய நாமத்தில் நல்ல ஒரு நேரத்தில் ஆண்டவரை நான் மகிமைப்படுத்துகிறேன், ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களில் எங்களுடைய பிரதேசத்தில் பயங்கரமான ஒரு வெப்பமான காலத்தை பார்க்கிறோம். இரவு நேரங்களில் கூட தூங்க முடியாத அவ்வளவு பயங்கரமான சூடான ஒரு சூழ்நிலையில நாம் நம்முடைய பிரதேசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பகலும் இரவும் வெயிலின் உஷ்ணமோ அதிகமாய் அதிகமாய் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் இந்த நாட்களில ஒரு அருமையான நல்ல இடத்துல நாம் நின்று இன்றைக்கு கர்த்தருடைய செய்தியை கேட்பதை குறித்து சந்தோஷப்படுகிறோம். எவ்வளவுதான் வறட்சிகள், எவ்வளவுதான் அங்கே வெப்பங்கள் அதிகரித்து உஷ்ணங்களினாலே நாம் கஷ்டப்பட்டாலும் நமக்கு ஒரு தேவன் இருந்து நம்மை அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் என்று சொல்லி வேத வசனத்துல நாம் வாசிக்கிறோம். ஏசாயாவின் புஸ்தகம் 58வது அதிகாரம் 11வது வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று சொல்லப்படுகிறது. ஆம், இன்றைக்கு நம்முடைய மட்டக்களப்பில படுவாங்கரை என்ற ஒரு பகுதியில நின்று நாம் நெடுஞ்சேனை என்ற ஒரு பகுதியில தேவனுடைய வார்த்தை உங்களோடு கூட பேசுகிறேன். நெடுஞ்சேனை பகுதியில நம்ம மட்டக்களப்பில பயங்கரமான உஷ்ணங்கள் இருந்தாலும் நெடுஞ்சேனையை பாருங்கள், பச்சை பசுமையான வயல் நிலங்கள், அங்கே ஒரு அழகான நீர் ஆறு ஓடிக்கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த ஆறுகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிற போது ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு வருகிறது, கர்த்தர் அப்படித்தான் எங்களை நிச்சயமும் நடத்துவார். நம்முடைய தேசத்தில் ஒரு உஷ்ணம் வறட்சி வருகிறதை போல நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்பத்தில, நம்ம ஊழிய பாதையில, நம்முடைய திருச்சபையில ஒரு வறட்சி, உஷ்ணமான நிலைமை, ஒரு கஷ்டமான நிலைமை, ஒரு துயரம், துப்பாக்கியமான நிலைமைகள் நமக்கு வந்தாலும் கர்த்தர் எங்களை நிச்சயமும் நடத்துவார். கர்த்தர் நல்ல மேய்ப்பனாய் இருந்து நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார், அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு விடுவார். எங்களோட வாழ்க்கை எப்படி மாற்றுவார் தெரியுமா? நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறார். உங்கள் வாழ்க்கையில சோர்ந்து விட்டீர்களா? உங்கள் வாழ்க்கையில தளர்ந்து விட்டீர்களா? எல்லாம் வறண்டு போய்விட்டது, எல்லாம் கை நெகிழ்ந்து போய்விட்டது, எல்லாம் என் வாழ்க்கையில நம்பிக்கையை இழந்து விட்டேன், ஐயோ எனக்கு வாழவே முடியல, வாழவே தெரியல, எனக்கு வாழ்வதற்கான வழி தெரியல என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உங்களை நிச்சயமும் நடத்துவார். உங்கள் வலக்கரத்தை பிடித்து உங்களை வழுவாமல் நடத்துவார். ஒரு தகப்பனை போல உங்களை தோளில் சுமப்பார். ஒரு நல்ல தாயை போல மார்பில் தேற்றுவார். கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துகிறதை போல கர்த்தர் ஒரு மேய்ப்பனாயிருந்து உங்களை நடத்துவார். அவர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை செழிக்க பண்ணுவார். ஆமென். கருமையானவர்களே, கர்த்தரை நம்புகிறவனோ அவன் செழிப்பான். கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு கர்த்தர் ஒரு நீரூற்றை உண்டு பண்ணுவார். உங்களை மகா வறட்சியான காலங்களிலும் உங்களை தேவன் புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். களைத்து போய்விட்டீர்களா? சோர்ந்து போய்விட்டீர்களா? தளர்ந்து போய்விட்டீர்களா? இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்த, உங்களை ஸ்திரப்படுத்த ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொன்னதைப் போல, உம்முடைய பிள்ளைகள் பரவி பாய்கிற ஆறுகளைப் போல ஆண்டவரே, வயல்வெளியின் வாசனையை வீசத்தக்கதா உம்முடைய பிள்ளைகளை புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பீராய், நடத்துவீராய். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அருமையான நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். அவர்களை தேவன் நடத்தி செல்லுவீரா. உம்முடைய அன்பு கரத்துக்குள் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை நிச்சயமும் நடத்துவார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல உங்கள் வாழ்வை தேவன் ஆசீர்வதிப்பார். God bless you.